அனைவருக்கும் வணக்கம். லக்கி இறந்த உடனே பாக்கியலட்சுமி மேம்க்கு தான் ஃபோன் பண்ணேன். அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாடு அனிமல் வெல்ஃபேர் போர்டில் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட தாங்க எதுனாலும் நான் கேட்பேன். நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க எனக்கு. அதே மாதிரி இறந்த உடனே கூப்பிட்ட உடனே அவங்க சொன்ன வார்த்தை, இந்த குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த மாதிரி அடுத்து பண்ண மாட்டேன்னு உங்கள் வாயால் அந்த வார்த்தையை மட்டும் சொல்லிடாதீங்க. அந்த குட்டி இறந்துருந்தா அன்னைக்கே அது இறந்துருக்கும். ஆனால் இத்தனை நாள் உங்ககிட்ட வந்து ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டு அவள் இறந்துட்டா, அதனால் கண்டிப்பாக அவள் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் போயிருப்பாள். நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அவள் இருந்து கஷ்டப்படுறதுக்கு அவள் வந்து கடவுள்கிட்ட போயிட்டது சந்தோஷப்படுங்க. அடுத்தடுத்து நம்ம குட்டியை நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. அதனால் இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன் மேடம்னு இனிமேல் நீங்கள் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக உங்களுக்கான குழந்தைங்க நிறைய இருக்கிறாங்கங்க. அதை எடுத்து நம்ம பார்க்கணும். அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. ரொம்ப வருத்தப்பட்டு உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. நந்திக்குட்டியோட நினைவுகளோடையோ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து கொண்டே போகிறேன். நந்தி போன அடுத்த நாளே நம்மக்கிட்ட 3 உயிர்கள் வந்து சேர்ந்துருக்குங்க.